நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உபாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனம். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஒரு நன்மையை இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் அவர் நன்மை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். கடன் பிரச்சனையின் நிமித்தம் தீராத மன உளைச்சலையும் கஷ்டத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? கடன் நிமித்தமாக பலவிதமான நிந்தைகளுக்குள்ளாகவும் வேதனைகளுக்குள்ளாகவும் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை இருக்கிறதா? ஆண்டவர் இதில் ஒரு நன்மை செய்து உங்களை இந்த கடன் பிரச்சனையிலிருந்து மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற விருப்பம் உங்களுக்கு இருக்கிறதா? நிச்சயமாய் சொல்லுகிறேன், அவரை நம்புங்கள். அவர் உங்களை எல்லா கடன் பிரச்சனைகளிலிருந்தும் அவர் உங்களை வெளியிலே கொண்டு வருவார். நீ அநேகம் சாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது இருப்பாய் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்தில் உன் தேசத்தில் மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு ஏற்ற காலத்தில் செய்ய வேண்டியதான அற்புதங்களை அவர் செய்வார். நீங்கள் கையிட்டும் செய்கிற வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அவர் தன்னுடைய பொக்கிஷத்தை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் எல்லா கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவர் மீட்டுக் கொள்ளுவார். ஆண்டவர் எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று தான். அவர் நமக்கு தந்திருக்கிற அவருடைய கற்பனைகளின்படி அவருடைய கட்டளையின்படி நாம் நடக்கிற போது அவர் நமக்கு தருவேன் என்று ஆணையிட்டபடியே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு என்ன நன்மையை தருவேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தம் பண்ணினாரோ அந்த நன்மைகளை எல்லாம் கர்த்தர் நமக்கு நமக்கு தர போதுமானவர். கடன் நிமித்தமாய் அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறது பிள்ளையே, கவலைப்படாத. இன்றைக்கு உனக்கு கர்த்தர் அற்புதம் செய்ய போகிறார். இன்றைக்கு தேவன் உனக்கு ஒரு வழியை திறந்து தருவார். இது ஒரு புதிய காரியத்தை செய்கிறேன் என்று வாக்கு பண்ணினவர் இன்றைக்கு உனக்கு ஒரு வழியை திறந்து தருவார். உன்னை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக இந்த கடன் பிரச்சனையிலிருந்து உன்னை உன் குடும்பத்தையும் ஆண்டவர் மீட்டுக் கொள்வார்.
உன்னையும் உன் குடும்பத்தையும் தேவன் நிச்சயமாய் மீட்டுக்கொள்வார். கவலை கொள்ளாதீர். ஆண்டவரிடத்தில் விசுவாசி. ஆண்டவர் உன்னிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். அவருடைய கற்பனையின்படியும் அவருடைய கட்டளையின்படியும் நட. அவருடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணு. உன் ஜெபத்தை கர்த்தர் இன்றைக்கு கேட்பார். இன்றைக்கு நீ செய்கிற சில காரியங்களில் சில நன்மைகளை கர்த்தர் கட்டளையிடுவார். உன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னையும் உன் குடும்பத்தையும் சமாதானமாய் கர்த்தர் நடத்துவார். இந்த வார்த்தையை விசுவாசிங்க. நிச்சயமாய் நன்மை பிறக்கப் போகிறது. ஆண்டவர் இந்த வார்த்தையினால் உங்களை ஆற்றி தேற்றுவாராக என்று சொல்லி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீயோ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்கிற வார்த்தையின்படி உங்களுடைய யாவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.